வணக்கம். பதிவுத்துறை தலைவர் வந்து ஒரு முக்கியமான கடிதத்தை அனைத்து சார்பதிவாளர்களுக்கும் கொடுத்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
கடித எண் பாருங்க அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு, நாள் பாருங்க பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பொருள் பாருங்க, ஆவணப்பதிவு தடை செய்யப்பட்ட நிலங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அரசு நிலங்கள் ஆவணப்பதிவு மேற்கொள்ளப்படலாகாது வலியுறுத்தப்படுவது குறித்து. பார்வை இரண்டு முதல் ஏழு வரையிலான இவ்வலுவலக சுற்றறிக்கைகள் கடிதங்கள் வழி முறையே இந்து சமய அறநிலையத்துறை கலைமகள் சபா தொடர்பான நிலங்கள், பிஏசிஎலுக்கு பாத்தியப்பட்ட சொத்துக்களின் பதிவு தடை, சதுப்பு நிலங்களின் ஆவணங்களின் பதிவு தடை நடைமுறை, நீர்நிலைகளின் ஆவணப்பதிவு தடை குறித்தும் நீதிமன்ற பற்றுகை ஆணைகள், தடையாணைகள் உட்பட விரிவாக பதிவு அலுவலர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக மேற்காணும் இனங்கள் தொடர்பான ஆவணப்பதிவுகள் நிகழாவாறு தடுத்திட கண்காணிக்க ஏதுவாக இத்துறையின் மென்பொருளை அந்த ஸ்டார் திட்டம் சொல்லியிருக்காங்க பாருங்க, அதுல வந்து ப்ராஹிபிட்டட் மாடியூல் எனும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர்கள் நிலையிலும் மாவட்ட பதிவாளர் துணை பதிவுத்துறை தலைவர்கள் நிலையிலும் மேற்காணும் ப்ராஹிபிட்டட் மாடியூல் உள்நுழைவில் அரசின் பொது கொள்கைகளுக்கு எதிரானதும் மேலே பட்டியலிடப்பட்டதுமான சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை தவறாது உள்ளீடு செய்து விழிப்புடன் பணியாற்றிட பதிவு அலுவலர்களுக்கு மீளவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனில் ஏற்படும் பிழைகள், விதி மீறல்கள் சட்ட சிக்கல்களை ஏற்படுத்துவதுடன் பதிவு அலுவலர்கள் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளாகும் நிலையும் ஏற்படுகின்றது. எனவே மேற்கண்ட வழிமுறைகளை தவறாது பின்பற்றிட அறிவுறுத்தப்படுகிறது. தணிக்கை மாவட்ட பதிவாளர்கள் தடை செய்யப்பட்ட நிலங்கள் அனைத்தும் தடை செய்யப்பட்ட மென்பொருள் தொகுதியில் ஒதுக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து சிறப்பு தணிக்கை மேற்கொண்டு தணிக்கை அறிக்கையில் ஒரு மாதத்திற்குள் சம்பந்தப்பட்ட துணை பதிவுத்துறை தலைவர்களுக்கு தெரிவித்திட அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க பதிவுத்துறை தலைவரின் இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.